அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஜோதிடம் வந்து சினிமா மூலமாகவும் நம்ம கற்றுக்கிறதுக்கு ஈஸி மெத்தட்ஸ் வந்து முதல்லேருந்தே நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். லைக் வந்து ஒரு படம், படத்தோட மெயின் கேரக்டர்ஸ் வந்து அந்த அந்த கிரக ஆதிக்கங்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த படம் வந்து வேலைக்காரன் என்கிற திரைப்படம். Rajini sir, Amala, V K Ramaswamy, K R Vijaya அம்மா, இது போ போன்ற ஒரு சரத்பாபு சார் எல்லோரும் நடித்த ஒரு படம். வெளிவந்த தேதி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருஷம் ஏழு மார்ச். அன்னைக்கு வந்து நட்சத்திரம், ரூலிங் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்தில் ஒரு படம் வெளியே வருது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதில் சாப்பாடு, ஹோட்டல் இல்லைன்னா சந்திரனுடைய ஸ்ட்ராங் அம்சங்கள் இருக்கணும். அதை பற்றி நம்ம வந்து டவுட்டே பண்ண வேணாம். இந்த படத்தில் அம்மா அம்மா கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். என்னென்னா, அம்மா வந்து தன் சொந்த பையனை விட்டுட்டே கூட ஒரு எஜமானரின் பையனை வந்து எடுத்து வளர்ப்பாங்க, அடாப்ஷன் போலவே. ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ஸ் வந்து இருக்குது. ஸ்லோவாக ஒன்று ஒன்றா பார்த்துட்டு டீப்பாக இந்த வாட்டி ஜோதிஷால என்ன நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். வா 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 கண்ணா வா, தா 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 கவிதை தா, உனக்கு ஒரு சிறுகதை நான், இனிமையில் தொட தொட தொடர்கதை தான், உனக்கு ஒரு சிறுகதை நான், தொட தொட தொடர்கதை தான், உருகி உருகி உன்னை படித்திட வா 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 கண்ணா வா. ஒருத்தங்களுக்கு செவ்வாய் கர்மா இருக்கோ இல்லைன்னா வீனஸ் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, அதாவது சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, மற்றும் இரண்டு மூன்று அதற்கான அதிபதிகள் வந்து லக்னாதிபதியோடு சேர்ந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது மியூசிக் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்ட். மியூசிக்கு மியூசிக் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா. சரி, ஸ்லோவாக இந்த படத்துடைய விஷயம் மூலமாக நம்ம ஜோதிஷால நிறையா கற்றுக்கலாம் வாங்க. இன்டர்வியூ சீனுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக வரும் இந்த படத்தில். ரஜினிக்கு வந்து இங்கிலீஷ் பேச தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. I can talk English, I can walk English அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன், கன்ஃபர்மேஷன் அது மாதிரி ஒரே பொய்ட்டிக்காகவும் பேசுவார். சூப்பராக இங்கிலீஷ் பேசுவார். அதாவது வேலைக்காரன் டைட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மேஜராக சனி காரகத்துவம் இந்த படம். அதற்கு ஏற்றாற்போல் என்னன்னா அப்பாவோட அவர் இல்லை. அதாவது நம்ம ஹீரோ ரகுபதி என்பவர் கஜபதி என்பவரின் மகன்.
சொல்லிகிட்டே இருப்பார், I am Raghupathi son of Gajapathi son of வளையாபதின்னு. அதாவது ராகு காரகத்துவம் பெற்ற படம். அப்பா வழி, அப்பாவோட அப்பா இல்லை அம்மாவோட அம்மா இப்படி சொல்லும் பொழுது ராகு காரகத்துவம் இருக்குது. ஸோ ராகு வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக போயிட்டு அந்த இடத்துல வந்து சனி கிரகம் ஆதிக்கம் பெற்ற இந்த படங்கிறதுனால அப்பாவோட லவ் வந்து நம்ம ஹீரோக்கு கிடைக்கவே இல்லை. அவர் பேர் ரகுபதி. இங்கிலீஷ் சூப்பராக பேசுறதுனால அவர் வேலைக்காரன் என்ற அந்த படத்தில் வந்து சனியோட மேஜர் ஆதிக்கம் தெரியுது. அண்ட் இதில் வந்து அடிக்கடி தாத்தா வேற சொல்வார், சொந்த காலில் நிற்கணும், சொந்த காலில் நிற்கணும்னு. கால் அந்த காலை மென்ஷன் பண்ணுற மாதிரி சீன்ஸ் வந்து ரெண்டு மூணு வரும் படத்துலேயே. ஒரு சமயம் வந்து ஒரு பொண்ணு திருடிட்டு போகும்பொழுது அப்படியே அவளுடைய இது தூக்கி அவர் இந்த மாதிரி குலுக்குவார். சரத்பாபு சாரோட சாரை காப்பாற்றுவார் அஸ் அ வேலைக்காரன் ஃப்ரம் வந்து ஒரு அன்வான்ட் கேர்ள். ஸோ அப்போவும் சரி, இந்த மாதிரி கால் கால் தொடர்ந்த விஷயங்கள் இந்த படம் முழுக்க இடம்பெறுது. அது வந்து அந்த சனி காரகத்துவத்தை குறி குறிக்கும் ஒரு முக்கியமான விஷயம். மற்ற படங்களில் இல்லாத I can I can walk English, I can talk English, I can அந்த இங்கிலீஷோட ஆதிக்கம் வருது பார்த்தீங்களா, அதுவும் வந்து சனி காரகத்துவத்தை குறிக்குது. கண்டிப்பாக வந்து சனியை பேஸ் பண்ணி இருக்கிற படம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சொந்தமாகவே இந்த படம் இவ்வளோ சூப்பர் ஹிட் ஆனதுக்கு வந்து சனி பகவானுடைய நேச்சுரல் பிளெஸ்ஸிங்ஸுடைய ரஜினிகாந்த் சார் ஜாதகம்னே எடுத்துக்கலாம். Because அவர் மகர ராசி திருவோண நட்சத்திரம் என்பதால், அண்ட் அவருக்கு அஞ்சாவது வீடான, அதாவது ராசிலேருந்து அஞ்சாவது வீடான ஒரு ரோஹிணியில் படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா, அதுவே வந்து அவருக்கு இந்த சூப்பர் ஹிட்டை கொடுக்குது. வா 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 கண்ணா வா மற்றும் இந்த Sarath Babu sir initial fighting scene பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ஸ்னோ ஸ்னோ லொக்கேஷன்ஸை காமிக்கிறாங்க. சூரியன் ஒளி கம்மியாக இருக்கிற ஸ்னோ லொக்கேஷன்ஸ் இடம்பெறுவதாலும் இது வந்து சனி காரகத்துவத்தை நமக்கு கண்டிப்பாக காட்டுகிறது. ஹீரோயின் பார்த்திங்கன்னா கௌசல்யாங்கிற பேர் இருக்குது ஹீரோயினுக்கு. ஸோ கௌசல்யான் பேர் வரும் பொழுதே அதில் வந்து சந்திரன் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது. இதற்கான சில எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் கேட்டிங்கன்னா கேல ஸ்டார்ட் ஆகிற நேம்னு சொல்வேன். ஸோ கேயுடைய ஆதிக்கமே வந்து சந்திரன் பேஸ்டு. அதுக்கேற்ற மாதிரி ஹீரோயின் வேலை வந்து ஹோட்டலில் இருக்குது. ஹோட்டலில் வந்து ரஜினிக்கு சில டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க, நிறைய விஷயம் சொல்லி கொடுப்பாங்க. இப்படி இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதே வந்து அமலா தான். ரஜினியுடைய அந்த ஆதிக்கம் வந்து சனி ஆதிக்கமும் ராகு ஆதிக்கமும் பெற்ற ஒரு கேரக்டர்னு பார்த்தேன். அதனால் அவர் வந்து கிட்டத்தட்ட அவர் தாத்தாவால் தான் வளர்க்கப்படுறாரு. இவருடைய அம்மாவாக வந்து கேஆர் விஜயா நடிப்பாங்க, சாவித்ரிங்கிற ஒரு கேரக்டர். அது வந்து சாவித்ரி பேரே எஸ்ல ஆரம்பிக்கிறதுனாலையும் சரி, ஜென்ரலாகவே சுக்ரநாதிக்கம் பெற்ற, அதாவது சுக்ரன் கர்மா குறிக்குது. அதனால் அவங்க ஹஸ்பண்டோடய நீண்ட நாள் இருக்க முடியல. சொந்த பையனை வந்து அவங்க மாமனார் கிட்ட கொடுத்து விட்டு முதலாளியோட பையனை அடாப்ஷனாக வளர்க்குறாங்க. அடாப்ஷனாக ஒரு குழந்தையை வளர்க்குறது என்பதே வந்து சனியுடைய காரகத்துவம். ஸோ வேலைக்காரன் படத்துக்கு அது ஒரு மெயின் பாயிண்ட்டை வந்து வருது. எடுத்த உடனே வந்து இது சமையல் ஹோட்டல் அப்படிங்கிறத குறிக்கிறதுனா நம்ம மார்ஸ் தேடுவோம்ல நேச்சுரலாக. ஸோ ஒரு தீ தீ காயம் படுற மாதிரி, முதலாளி குழந்தையை காப்பாற்றுற மாதிரி, அப்பப்போ ஏற்படும் சில சண்டைகள் அதெல்லாம் வந்து இந்த மார்ஸ் வந்து காட்டுது. ஒரு சீனில் வந்து ஹவுஸ் அதாவது வந்து ஈ படுத்தும் பாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த படத்தில். ஆனால் வந்து தன்னுடைய முதலாளியை வந்து காப்பாற்றுறதுக்கும் சரி, அவர் வந்து அந்த இடத்துல இப்போ ஹோட்டல்னாலே அது சந்திரன் ஆதிக்கம். அங்கே வந்து இந்த ஹவுஸ் ஃப்ளைஸு அந்த மாதிரி இன்ஸ்ட இன்செக்ட்ஸ்லாம் வந்து ராகு கேது காரகத்துவம். ஸோ அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி முதலாளி கொஞ்சம் லூஸ்ன்னு சும்மா சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த ஹோட்டலில் வந்து விற்று போகாமல் காப்பாற்றுவார் நம்ம வேலைக்காரனா நடிக்கும் ரஜினி. ஸோ அங்கே வந்து கண்டிப்பாக ஒரு சந்திரன் கேத்துவோடையோ சந்திரன் ராகுவோடையோ சேர்ற ஒரு ஸ்மால் இன்ஸ்டன்ஸை வந்து அப்படியே சுட்டி காட்டுற மாதிரி வரும். இது எதுவுமே வந்து அவங்க பிளான் பண்ணுறது இல்லைங்க. டைரக்டரோ ஆக்டர்ஸோ ஆக்ட்ரஸஸோ வந்து ஃபுல் ஜோதிஷம் படிச்சுட்டு வருவாங்கன்னு இல்லை. பட் வந்து நேச்சுரலாகவே இப்படி தான் அமையும். வந்து ஒரு ஒரு படம் டைட்டில் வச்சு அந்த கதைக்கான இது கரு எல்லாமே யோசிக்கும் பொழுது இந்தந்த கர்மா இப்படி இப்படி தான் வந்து அது நேச்சுரலாக ஒர்க் அவுட் ஆகுதை நம்ம பார்க்க முடியும். டேஸ்ட் கர்மா இருக்கிற படத்தினால இந்த இடத்துல சாவித்ரிங்கிற கேரக்டர் வந்து மெயின் கேரக்டர். அவங்க அடாப்ஷனே வந்து பண்ணுற மாதிரி சரத்பாபுவை வந்து அவ்வளோ சின்சியராக வளர்க்குறாங்க. தன் குழந்தை யாருன்னு ஒரு ஸ்டேஜில் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அங்கே சந்திரன் கர்மா வந்து ஹீரோக்கும் இருக்குது. அடாப்ஷன் பேஸ்ட் அப்படிங்கிறதுனால ராஜ்குமார் என்கிற அந்த சரத்பாபு கேரக்டர், ராஜ்குமார்னு பேர் வரும்பொழுது அவருக்கு சூரியன் கர்மா கட்டாயம். அவர் வந்து அவங்க அப்பா கிட்ட வளரலை. அண்ட் அவர் வந்து ஈகோ, டக்கு டக்குன்னு டெசிஷன் எடுக்கிறது, ஒரு ஒரு எதுக்கும் அஞ்சாமல் இருக் இருப்பதும் வந்து சரத்பாபு ஒரு ஈகோவையும் காட்டுவார் படத்தில். ஸோ சூரியன் கர்மா இருக்கிறவர் பேரே பாருங்கள் ராஜ்குமார்னு வந்திருக்கு. இவருக்கு ரகுபதினு இருக்குது, பேர் ஆறில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நேச்சுரலி இவருக்கு சந்திரன் கர்மா மெயின் இருக்குது. அண்ட் சாவித்ரிங்கிற அவங்க பேர் வந்து அவங்க ஹஸ்பண்டோடையும் ரொம்ப இருக்க முடியல, ஒரு இன்னொரு குழந்தையை வளர்க்குறாங்க. ஒரு சாக்ரிஃபைஸ் இருக்கிற இன்னசென்ட்டான அட் the same time வந்து ஒரு மிகவும் ஒரு நல்ல ஒரு மனசு இருக்கிறவங்க. ஸோ சுக்ரன் மற்றும் ராகு கர்மாவை இவங்க வந்து ஏற்கொ ஏற்படுத்தி கொள்கிற மாதிரி இந்த கேரக்டர் அமைஞ்சிருக்கு. மற்றபடி இது போன்று வந்து நம்ம படங்கள்லேருந்து கூட அஸ்ட்ராலஜியை நிறைய கற்றுக்க முடியும். அண்ட் ஒன்ஸ் மோர் இந்த படம் வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
அந்த சாங்ஸ்க்காகவே பார்க்கலாம், வேறு லெவல் சாங்ஸ். வேலை இல்லாதவன் தான் வேலை தெரிஞ்சவன் தான் வீரமான வேலைக்காரன் அப்படின்னு ரஜினி எஸ்பிபியோட தன்னுடைய தங்க குரலில் பாடுவார். பல படங்களுக்கு அவர் தான் எடுத்து பாடுவார். ஸோ நன்றி, வணக்கம். இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.